நேற்றைய தினம் ஜனாதிபதி மாளிகையில் கௌரவ ஜனாதிபதி அவர்களை சந்தித்தோம். தேசிய இனப்பிரச்சினை தீர்க்கின்ற விடயம் என்பது தாங்கள் ஒரு புதிய அரசியல் யாப்பினை வரைந்து அதன் மூலமாக அந்த பிரச்சனையை தீர்க்கின்ற முயற்சியில் ஈடுபட போவதாகவும், அந்த வேளையில் நீங்கள் கூறுகின்ற விடயங்களும் கருத்தில் கொள்ளப்படும் என்ற அடிப்படையில் பேசியிருந்தார். அதேவேளை அவர் சொன்னார், இருக்கின்ற மாகாண சபை முறையினை நடைமுறைப்படுத்துகின்ற செயல்பாட்டில் தாங்கள் பின்னிற்கவில்லை என்று குறிப்பிட்டார். அதனை அடுத்து காணி விடுவிப்பு பற்றிய விடயம் ஆராயப்பட்டது. காணிகளை அனாவசியமான முறையில் தாங்கள் கட்டுப்படுத்தி வைத்திருப்பதை விரும்பவில்லை என்றும், காணிகள் விடுவிப்பு சம்பந்தமாக தமது செயற்பாடுகளை உடனடியாகவும் அல்லது கட்டங்கட்டமாகவும் செய்யவிருப்பதாகவும் குறிப்பிட்டிருந்தார். தற்போது 15 ஆண்டுகள் யுத்தம் முடிந்துவிட்டது. இந்த நிலையிலும் பயங்கரவாத தடை சட்டத்தை வைத்திருப்பது என்பது பொருத்தமற்ற செயல்பாடு என்பதை குறிப்பிட்ட போது அவரும் சொன்னார், தாங்களும் கூட அந்த பயங்கரவாத தடை சட்டத்தை விரும்பவில்லை என்ற விடயத்தை கூறியிருந்தார். அதன் போது இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை தாங்கள் நீக்குவதற்கு தயார் என்றும், ஆனால் சில இனவாதிகள் இவற்றை மையமாக வைத்துக்கொண்டு குழப்புகின்ற செயற்பாடுகளில் ஈடுபடுவதற்கும் வாய்ப்பிருக்கின்ற என்ற அடிப்படையில் அதனை நீக்குகின்ற செயற்பாடுகளை பற்றி குறிப்பிட்டார். அடுத்த கட்டமாக அந்த கைதிகளை விடுதலை செய்கின்ற விடயமும் ஒரு இழுபறியாக காணப்படுகின்ற விடயத்தை சொன்னபோது சட்டமா அதிபருடன் அவர் பேச்சுவார்த்தைகளை நடாத்தி அடுத்த கட்டமாக இந்த கைதிகளை விடுதலை செய்வதற்கான அந்த செயல்பாட்டினை முன்னெடுக்கின்ற விடயத்தையும் கூறியிருந்தார். தமிழரசு கட்சியில் இருக்கின்றவர்களுக்கும் அந்த அபிவிருத்தி விடயத்தில் ஒரு பங்கு கொடுக்க இருப்பதாகவும் குறிப்பிட்டிருந்தார்.
நேற்றைய சந்திப்புல ஏன் ஏனைய கட்சிகள் உங்களோட வரல?
இது முதற்கட்டமான சந்திப்பு. அடுத்தடுத்த கட்டங்களில் உடன்பாடான மனநிலை கொண்டவர்களை இணைத்துக் கொண்டு நாங்கள் தமிழ் மக்களின் ஒரு நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வுக்காக எங்கள் நகர்த்தல்களை செய்வதற்கு எதிர்காலத்தில் திட்டமிட்டிருக்கின்றோம்.